வணக்கம், S S child care channel subscribe பண்ணுங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி. நான் உங்கள் டாக்டர் தனசேகர். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு அன்றைக்கி வந்திருக்கேன். எல்லாருமே என்கிட்ட பொதுவாக ஆர் எல்லாருமே குழந்தைங்களை டாக்டர்கிட்ட பொதுவாக கூப்பிட்டு போகிறது சளி அப்படின்ற பிரச்சனைக்காக மட்டும்தான். இந்த சளி அப்படின்றது என்ன, எந்த வயசு சளி பாதிக்கும், சளி என்னென்ன செய்யும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த டாப்பிக்கை பேசுறதுக்காக நான் முடிவு பண்ணேன். சளி அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. முதல்ல உங்கள் டாக்டர்கிட்ட போய் சளி அப்படின்னு சொன்னீங்கன்னா டாக்டர் முதல்ல கேட்பார், சளின்னா என்னம்மா அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சளியோட பல பரிமாணங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூக்குல இருந்து தொண்டை வரைக்கும் இந்த ஏரியாவை வந்து ஆங்கிலத்தில் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். தொண்டையிலிருந்து நுரையீரல் அந்த பகுதி வரைக்கும் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லுவோம், அதாவது கீழே இருக்கக்கூடிய பகுதி. இப்போ மேல் பகுதி சாதாரணமாக சளி அப்படின்னு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனாங்கன்னா அந்த குழந்தை வந்து பிறந்த குழந்தையா இருக்கட்டும், பதினாறு வயசு குழந்தையா இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் சளி. ஸோ சளி அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கலாம்? மூக்கு அடைப்பு இருக்கலாம், மூக்கு ஒழுகலாம், கண்ணில் தண்ணி ஊற்றலாம், கண்ணில் எரிச்சல் இருக்கலாம், தொண்டை கரகரப்பு இருக்கலாம், தொண்டை கமறல் இருக்கலாம், தொண்டை வலி இருக்கலாம், சாப்பிடும்போது தொண்டை வலிக்கலாம், எச்சில் முழுங்குறப்போ தொண்டை வலி இருக்கலாம். இதெல்லாம் சளியோட சில அறிகுறிகள் மற்றும் சில நோய்க்கான அறிகுறிகள். சளி அப்படின்றது ஒரு நோயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே சளியை நான் வந்து ஆங்கிலத்தில் வேறு வார்த்தையில் சொன்னால் நீங்கள்லாம் பயந்துருவீங்க. இதை ஃப்ளூன்னு சொல்லுவாங்க. Flu, F L U. So flu அப்படின்றதோட சுருக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்ற வார்த்தையோட சுருக்கம் தான் ஃப்ளூ அப்படின்னா ஆங்கிலத்தில் காலப்போக்கில் மருவி வழங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃப்ளூவை தான் ஆங்கிலத்தில் காமன் கோல்டுன்னு சொல்கிறோம், தமிழில் சளின்னு சொல்கிறோம், மூக்கடைப்புன்னு சொல்கிறோம், தொண்டை வலின்னு சொல்கிறோம். பல பெயர்கள் இதற்கு உண்டு. சாதாரணமாக சளின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வாத்தியார் ரொம்ப அழகாக சொல்லுவார், மருந்து சாப்பிட்டா ஏழு நாள், மருந்து சாப்பிடலன்னா ஒரு வாரம். இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும், சளின்றது வந்த தடத்தில் தானாக வந்த மாதிரியே திரும்ப போயிடும் அப்படின்றது தான். ஸோ சளி அப்படின்றது என்ன? ஒரு சாதாரண ஒரு நுண்ணுயிர் கிருமி, ஒரு சாதாரண வைரஸ் ஆனது உங்களுடைய நாசி துவாரத்து வழியாவோ வாய் வழியாவோ உள்ளே போனால் அது உண்டாக்கக்கூடிய நோய் அறிகுறிகளை பற்றி தான் சளின்னு சொல்கிறோம். ஸோ சளி வரத்துக்கான வேறு என்னென்ன நோய் கிருமிகள் காரணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளூயன்ஸா ஏன்னு சொல்லுவோம், இன்ஃப்ளூயன்ஸா பின்னு சொல்லுவோம், பறவை காய்ச்சல்னு சொல்லுவோம், பன்றி காய்ச்சல்னு சொல்லுவோம். ஏன் இன்றைக்கி நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருக்க இந்த கொரோனா வைரஸ் கூட ஒரு சாதாரண வைரஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த வைரஸ் அப்படின்றது என்ன பண்ணும்? உள்ளார போயிட்டு உங்கள் உடம்புக்கு வந்து சில நாட்கள் மட்டுமே சங்கடத்தை கொடுக்குமே தவிர பல நாட்கள் இருக்காது. ரொம்ப நாளுக்கும் இது எதுவும் பிரச்சனைகளை கொடுக்காது.
ஸோ சாதாரணமாக சளி வந்துச்சு அப்படின்னா சில குழந்தைங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சொன்ன நோய் அறிகுறிகள் மட்டும் இல்லாமல் காது வலி வரலாம், மூக்கடைப்பு வந்து குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கப்ப சாதாரணமாக டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் என்ன மருந்து கொடுக்க போறாரு? சளிக்கு ஒரு சிரப் கொடுப்பாரு. எல்லா மருத்துவர்களும் கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்டமேட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயின் அறிகுறிகளை குறைக்கக்கூடிய மருந்துகள் மட்டுமே தான் நாங்கள் கொடுப்போம். சளிக்கு அப்படின்றது எந்த ஸ்பெசிஃபிக்கான மருந்தும் கிடையாது. இது நல்லா கவனமாக கேளுங்க. சளிக்கு அப்படின்றது மருந்து எதுவும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சளின்றது ஒரு வைரஸ்னால வர்றது, சிம்டமேட்டிக்ன்றது நோய்க்கு அறிகுறிகள் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட். பட் சளி எப்பப்பெல்லாம் பிரச்சனை ஆகலாம் அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு ஆறு மாதம் குழந்தை எடுத்துக்கோமே. இப்போ இந்த ஆறு மாத குழந்தைக்கு எப்போ வந்து இது பிரச்சனையாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு மாத குழந்தைக்கு சாதாரண மூக்கடைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை வந்து அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கிற சமயத்தில் மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா குழந்தையால தாய்ப்பால் சரியாக குடிக்க முடியாது. ஸோ அதுக்கு மருத்துவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மூக்கில் போடுற சொட்டு மருந்து கொடுப்பாரு. நாசி தோரம் கிளியர் ஆன பிறகு, சீரான பிறகு குழந்தையால் பால் குடிக்க முடியும். இது நம்பர் ஒன் பிரச்சனை. இதே கொஞ்சம் பெரிய குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை என்ன பண்ண போகுது, சளி பிடிச்சுன்னா மூக்கை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்க போகுது, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், நை நை நைன்னு இருக்கும். அப்போ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவாங்க. குழந்தை இதே மாதிரி ஓய்வு இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கு சார், என்ன சார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த சளிக்கு மருத்துவர் வேறு மருந்து கொடுத்துருப்பாரு. சில சமயம் குழந்தைங்களுக்கு இருமல் வரலாம், சில சமயங்களுக்கு குழந்தை காய்ச்சல் வரலாம். காய்ச்சல் வந்தால் காய்ச்சலுக்கு ஒரு பேரஸ்டமால் சிரப் கொடுப்பாங்க, இருமலுக்கு இருமல் மருந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ வீட்டு வைத்தியங்கள் நிறையா இருக்குது. வீட்டு வைத்தியங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா குப்பைமேனி இலை கொடுப்பாங்க, கற்பூரவள்ளி இலை கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வீட்லேயே வந்து கொஞ்சம் கற்பூரம் தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்ச்சி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இஞ்சி கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டு வைத்தியம் எதுனாலுமே பார்த்தீங்கன்னா எல்லா வைத்திய முறைகளுமே குழந்தைங்களோட நோய் அறிகுறிகளை குறைக்கவும் உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் தான் மருந்துகள் கொடுக்குறாங்களே ஒழிய யாரும் சளிக்குன்னு மருந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கறது கிடையாது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளினால வேறு என்னென்ன பிரச்சனைகள் வரலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாயில் வந்து தொண்டை வலி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா சில குழந்தைங்களுக்கு டான்சிலைட்டிஸ் வரலாம், அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு காது வலி வரலாம், அது ரெண்டாவது. சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளியாக கூட அது மாறலாம். நெஞ்சு சளி தான் வந்து செஸ்ட் இன்ஃபெக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் தேவைப்படலாம். அது உங்கள் மருத்துவர் பொதுவாக முடிவு பண்ணுவார். ஸோ முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சளி அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் வீட்டு வைத்தியம் செஞ்சாலும் தப்பு இல்லை. அந்த காரணங்கள் எது எதுக்கு மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டால், குழந்தை நல்லா ஃபீட் பண்ணுறாங்க, பால் குடிக்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை சார், நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்லா தூங்குறாங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் குழந்தைய மருத்துவர்கிட்ட கூட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இதே சளி பயங்கர அதிகமான ஒரு காய்ச்சலை கொடுக்குது, குழந்தையால சாப்பிட முடியல, நிறைய வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க, குழந்தைக்கு வயிற்றால போகுது அப்படின்னா நீங்கள் வரி பண்ண வேண்டியது, நீங்கள் கவலைப்பட வேண்டியது நியாயம் இருக்குது. ஆனால் இதே சளி சில சமயம் வந்து வேறு ரூபங்களில் நீங்கள் சாதாரணமாக சொல்லக்கூடிய இந்த வைரஸ் கிருமியை வேறு பகுதிகளை பாதிச்சுன்னா அதனால் வந்து நோயோட உக்கிரம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் பொதுவாகவே தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சாதாரண வைரல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய குழந்தைகள், சாதாரண வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்கிருமினால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்கள் வந்து மிக எளிதாக உடம்பான கோட்டை அழகாக சண்டை போட்டு நோய் கிருமிகளை அண்டாமல் பார்த்து கொள்ளும். இதுக்கு தான் நான் முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லா எபிசோட்லையுமே மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், குழந்தைங்களோட உணவு பழக்கங்கள், ஆறு மாதத்துல நல்ல உணவுகளை கொடுக்கணும் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். என்கிட்ட வர எல்லா பேஷண்ட்ஸ்கிட்டையும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை, ஒரே லைன், நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு சாதாரணமாக ஒரு வருஷத்துக்கு ஏழுலேருந்து எட்டு தடவை சளி பிடிக்கிறது மிக சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் உங்கள் உடம்போட ஆரோக்கியம் எவ்வளோ நல்லா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சளி அத்தனை நாள் இருக்கும். சில பேருக்கு ஏழுலேருந்து எட்டு நாள் இருக்கலாம், சில பேருக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் இருக்கலாம், சில பேருக்கு காய்ச்சல் வரலாம், சில பேருக்கு காய்ச்சல் வராமையும் போகலாம். ஸோ சளின்றது ஒரு பெரிய பூதமோ ஒரு பேயோ கிடையாது, ஒரு சாதாரணமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத குழந்தைகள் அழகாக சரியாயிருவாங்க. ஸோ பயப்பட வேணாம். மருத்துவர் கொடுக்குற மருந்துகள் உங்களுடைய நோய் அறிகுறிகளை குறைக்கிறதுக்கான மருந்துகளே தானே தவிர சளியை சீராக்கிறதுக்கு மருந்து எதுவும் தனியாக கிடையாது. வராமல் இருக்கக்கூடிய சில சளிகள் வராமல் இருக்க தடுப்பூசிகள் உண்டு. அதுக்கான தடுப்பூசிகள் எதுன்றது உங்கள் குழந்தை மருத்துவர்கிட்ட கேட்டு தயவுசெய்து அந்த ஊசிகளை கரெக்டாக போட்டுட்டீங்கன்னா சில ரொம்ப மோசமான நோய் கிருமிகளை உடம்பு அண்டாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வைரஸ் தான், ஏற்கனவே போலியோ நம்ம நாட்டை அதை ஒழிச்சிட்டோம், அதுவும் ஒரு வைரஸ்னால தான் வருது. பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் தடுப்பூசி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து மருத்துவர்கிட்ட பேசுங்க, கேட்டு தெரிஞ்சுங்க, அறியாமையில் இருக்காதீங்க, கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்பாதீங்க, வதந்திகளை தயவுசெய்து ஃபாலோ பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு எல்லா மருந்தும் சேராது, அதனால் கொடுக்குற மருந்தை பக்குவமாக பார்த்து கொடுத்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது. சளி பற்றி கேள்விகள் நிறைய உங்கள் மனசில் இருக்கும். இந்த எபிசோடில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்ற நம்பிக்கையோட இன்னொரு நாள் இன்னொரு விஷயத்தை பற்றி கட்டாயமாக நம்ம பேசுவோம். குழந்தைங்களோட உடல் நலம் நம்ம நாட்டுக்கும் வீட்டுக்கும் மிக மிக முக்கியம் அப்படின்றத மறக்காமல் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா எபிசோடும் தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேள்விகளை கேட்டே இருக்கீங்க. உங்கள் கேள்விகளை பார்த்து தான் நான் புது புது டாபிக்ஸை சூஸ் பண்ணுறேன். அதனால் நல்ல கேள்விகள் கேளுங்க. ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண ஐம்பதுக்கு மேலே டாபிக்ஸ் இருக்குது, தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது doctor Dhanasekar, S S child care Tamil. வணக்கம்.
சில விஷயங்களை இன்றைக்கி நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நிறைய எபிசோட்ஸில் நிறைய சந்தேகங்களை மறுபடியும் மறுபடியும் வாசகர்கள் அதே தான் கேட்குறீங்க. உங்கள் கேள்விகள் எல்லாம் பதில் சொல்ல ரொம்ப ஆசைப்படுறேன் அண்ட் கடமையும் பட்டிருக்கேன். இந்த விஷயங்கள் பல பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுனால சில சமயம் வந்து சில விஷயங்களை திரும்பி திரும்ப சொல்ல வேண்டியதாகிடுது. இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாதது தான். இந்த பெல் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சமயமும் எஸ்எஸ் சைல்ட் கேர்லேருந்து புதுசாக வீடியோ போடுற சமயத்தில் உங்களுக்கு ஒரு அலர்ட் வரும். அதை பார்த்தீங்க அப்படின்னா புது வீடியோ வந்திருக்குன்னு நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் சந்தேகங்களுக்கான கேள்விகளும் அந்த வீடியோக்குள்ளே இருக்குன்றது ஒரு நல்ல விஷயம் தான். தயவுசெய்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க.
இதோடு இல்லாமல் யூடியூப் சேனல் அப்படின்றது வந்து வைத்திய முறைகளை சொல்கிறதுக்கான ஒரு மீடியா கிடையாது. யூடியூப்பில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்களுக்கு இப்படி தீர்வு இருக்கா, இந்த விஷயங்கள் தான் அடிப்படையான பிரச்சனையா, இந்த விஷயங்களுக்காக இவ்வளவு கவலைப்பட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தைரியம் சொல்கிறதுக்கும், சில அனுபவ பகிர்வுகளை உங்ககிட்ட சொல்கிறதுக்கும், பல ஆண்டு காலமாக நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்ககிட்ட சேர்க்கணுன்ற ஒரு விழிப்புணர்வு காரணத்துக்காக தான் இந்த வீடியோக்களை நான் பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அனுபவம் இல்லாதவங்க, அறிவியல் சார்ந்த உண்மைகள் தெரியாதவர்கள், அது மட்டுமல்லாமல் மருத்துவ குவாலிஃபிகேஷன் சொல்ல முறையான படிப்பு படிக்காதவங்க நிறைய பேர் யூடியூப்பில் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டு கால அனுபவம் இருக்குது. பல விஷயங்களில் பல நாடுகளில் நான் படிச்சிருக்கேன். உங்ககிட்ட உங்கள் குழந்தைங்களுக்காக, நம்ம குழந்தைங்களுக்காக பகிர்ந்துக்க நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது என்னோட சின்ன கடமையாகவும் நான் கருதுகிறேன் இந்த சமுதாயத்துக்கு. தொடர்ந்து S S Child Care channel subscribe பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. என்னால் முடிஞ்ச சில விஷயங்களை, பல விஷயங்களை காலப்போக்கில் உங்ககிட்ட கண்டிப்பாக பகிர்ந்துக்கன்னு நான் உங்ககிட்ட உறுதி சொல்கிறேன்.